மலையாம் மலையழகாம் மலையை சுற்றி கோப்பழகாம் சிக்கந்தர் மலையழகாம் thiruparankundram திருவழகாம்.
Taste Daily.
நான் என்ன கேட்கிறேன்னா, முருகன் இந்துவா? எந்த அயோக்கியன் சொன்னான்?
அப்படிதானே போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க.
ஏய் பைத்தியக்காரங்க அவங்க. நான் என்ன கேட்கிறேன்னா, விநாயகர் இந்தி கடவுளாக இருக்கிற போது முருகன் எப்படி தமிழ் கடவுளாக வர முடியும்? இந்த மதத்தில் இருந்து விடுதலை வேண்டும் என்று கருதியவர்கள் இன்றைக்கு கிறித்துவர்களாகவும் இஸ்லாமியர்களாகவும் மாறியிருக்கிறார். நான் கூட நினைக்கிறேன், நான் சாதி மாற வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். மதம் மாறுவதற்கு இந்த தேசத்தில் சட்டம் இருக்கிறது, சாதி மாறுவதற்கு ஏன் சட்டம் இல்லை என்கிற கேள்வியை நான் எழுப்ப விரும்புகிறேன். நான் என்ன கேட்கிறேன்னா, எந்த பாப்பானுக்காவது முருகன் பேர் வச்சு பார்த்துருக்கீங்களா?
சுப்பிரமணியன் சொல்லுவாங்க.
ஏன் முருகனுக்கு வள்ளி என்கிற ஒரு கடவுள் தெய்வானை எங்கிருந்து திணிக்கப்பட்டால் யாருக்காவது வரலாறு தெரியுமா? முதல்ல முருகன் சுத்த அசைவம். அசைவம்னா என்ன, சைவம்னா என்னன்னு உள்ள போய் நுழைஞ்சா எல்லாமே அசைவம் தான். கண்ணப்ப நாயனார் பரம்பரை என்கிற ஒரு பரம்பரை வழியாக முருகனுக்கு இன்றும் ஆடு வெட்டுவதை வழக்கமாக வைத்திருக்கிறார்கள்.
எந்த ஊர்ல
ஆடு மாடு ஓட்டி விழுந்த நான் என்ன கேட்கிறேன், பார்ப்பனர்களுக்கு ஆடு மாடு எதுக்கு? பால் கறந்து குடிக்கிறதுக்கா? மாடு பால் கறந்து குடிக்கலாம், ஆடு எதுக்கு? முதலில் அசைவத்தை உண்டவர்கள் பார்ப்பனர்கள். நான் என்ன கேட்கிறேன்னா, முருகன் வேட்டைக்கு சென்றார்ல, என்ன வேட்டைக்கு போனாரு? மான் வேட்டைக்கு போனார். மான் வேட்டையாடுவது எதற்காக? அவன் மான் வேட்டையாடினான், அவன் அசைவத்தை சாப்பிட்டான் என்பதற்கு அவன் ஆடிய வேட்டையே உதாரணமாக இருக்கிறது. அங்கே யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. இவங்க ஏன் உள்ள போனாங்க? கிட்டத்தட்ட ஒரு மூன்று நான்கு நாட்களுக்கு முன்பு ஆயிரம் அடியாட்களை உள்ளே வைத்துக் கொண்டு அக்கிரமக்காரர்களை அக்கிரமம் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றால், திட்டமிட்டு செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கு கண்டிப்பா இதுல அரசியல் புகுந்ததுனாலதான் இவ்வளவு பிரச்சனை.
அரசியல் உள்நோக்கம்ன்றீங்க அப்படின்னா
Bharatiya Janata R S S Sangh Parivar கும்பலுக்கு ஆதரவாக செயல்படுவதால் தான் உங்களது ஆட்சியில் இது போன்ற பிரச்சனைகள் தலை தூக்க தொடங்கும்.
அவங்க வெளிப்படையாகவே பேசுறாங்க.
அது சும்மா போலித்தனம்.
வட மாநிலங்களை கலவரத்தை உண்டாக்குற மாதிரி இங்க உண்டாக்க முடியாதுன்றதை வெளியே வெளிப்படையாக பேசுறாங்க.
அது யார் சொல்றா? எங்க நான் கேட்கிறேன், சவால் விடுறேன் சேகர் பாபுக்கு, சிக்கந்தர் மலையில ஆடு வெட்டணும், எந்த தடையும் இருக்கக்கூடாது, அறிக்கை கொடுங்க பார்ப்போம். தைரியம் இருந்தா, தெம்பு இருந்தா அறிக்கை கொடுங்க. முருகனையே மடைமாற்றம் செய்த கூட்டம் பார்ப்பன கூட்டம்.
இல்லை, இப்போ நீங்கள் சொல்றது போல பாஜக இதை வந்து ஒரு அரசியலாக பயன்படுத்துறாங்கன்னா தமிழக தமிழ்நாட்டினுடைய இந்த நீரோட்டத்தில் அதெல்லாம் சாத்தியப்படுமாங்கிற கேள்வி வரும்ல.
தமிழ்நாட்டில் அவர்கள் ஒரு நாளும் கால் ஊன்ற முடியாது. தமிழர்கள் சைவர்கள், ஆரிய பார்ப்பனர்கள் அசைவர்கள். இப்ப ஆ ராஜா வந்து மாட்டுக்கறி திங்கணும். நான் சொல்றேன், மக்கள் சமதர்மத்தை வழங்க விரும்புகிறார்கள். ஆனால் இது போன்ற ஒரு சில ஹச்ராஜா போன்ற அரசியல் பொறுக்கிகள் செய்கிற வேலையினால் இன்றைக்கு தமிழ்நாடு தரிகட்டு போக போகிறதோ என்கிற சந்தேகம் எழுகிறதா இல்லையா? சட்டத்தின் முன்பு நிறுத்தி உரிய தண்டனையை இந்த அரசு வாங்கி தரணும். ஆனா முடியுமா?
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் முகில் அவர்கள். பல்வேறு அரசியல் நிகழ்வு குறித்து நம்ம பேச இருக்கிறோம். வணக்கம் தோழர், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். நல்லா இருக்கேன்.
thiruparankundram த்தில் நடக்கக்கூடிய பிரச்சனையை நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. தொடர்ச்சியாக ஒரு ஒரு வாரத்துக்கு மேலேயே ரொம்ப எரிஞ்சுக்கிட்டு இருக்க ஒரு பிரச்சனை அது. நான் அதுக்கு முன்பாக ஒரு கேள்வி நான் கேட்டுறேன். தமிழ்நாட்டை பொறுத்த அளவுக்கு இஸ்லாமியர்களும் இந்துக்களும் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறார்கள்?
உங்களிடத்திலே பேசுகிற நேரத்தில் இதயம் உருகி பேச வேண்டிய ஒரு சூழலில் உட்கார்ந்திருக்கிறேன். பிரதோஷம் என்ற சொல்லுக்கு இலக்கணமாக அந்த பிரதோஷம் வருகிற போது ஆயிரம் பேர்களுக்கு மேல் அன்னதானம் வழங்கி முருக பக்தரை முருகனாகவே வாழ்ந்து முருக பக்தராகவே வாழ்ந்து திங்கட்கிழமை இரவு என்னிடத்திலே காணிக்கை வாங்கி செல்லுகிற ஒரு நபர். பிரதோஷத்திற்கு ஆயிரம் பேருக்கு அன்னதானம் வழங்கிய அற்புத பெருவள்ளல் மதியழகன், கே கே நகர். அவர் கடந்த திங்கட்கிழமை இங்கிருந்து புறப்படுகிறார் பழனிக்கு பாத யாத்திரையாக வேல் காவடி எடுத்துக்கொண்டு. அவர் நான் பிறந்த மண்ணான திருமயத்திலிருந்து புறப்படுகிறார். அவர் ஊர் சொந்த ஊர் சிதம்பரம் பக்கத்தில் சுந்தர சோழபுரம் அப்படிங்கிற ஒரு ஊரை சார்ந்தவர். ஏன் இதை நான் பதிவு செய்கிறேன் என்றால், நீங்கள் கேட்கிற கேள்விக்கு பதில் இருக்கிறது. அவர் திருமயத்திலிருந்து குன்றக்குடி வழியாக கால்நடையாக வேல்காவடி எடுத்து செல்லுகிறார். இரவு குன்றக்குடி மலையிலே அவர் தங்குகிறார். அவருடன் சென்ற பாத யாத்திரை குழு. அவர் அந்த மாடிப்படியில் ஏற வேண்டும். முருகனை தரிசித்து விட்டு இரவு பசனையை முடித்துவிட்டு அங்கே உறங்குகிற ஒரு சூழல். ஏழாவது படிக்கட்டில் வேல் காவடியோடு நிலைகுலைந்து விழுந்த மதியழகன் இன்றைக்கு ஏழாம் படை வி அறுபடையாக திகழ்கிற சுந்தர சோழபுரத்தில் நாம் பேசிக்கொண்டிருக்கிற நேரத்தில் அடக்கமாகுகிற சூழல். ஏன் நான் இதை பதிவு செய்கிறேன் என்றால், அவர் முருக பக்தராக வாழ்ந்தார். அவரிடத்தில் இஸ்லாமியர்களும் காணிக்கை கொடுத்த நிகழ்வு. பழனி ஆண்டவருக்கு பார்த்து பண்ணிட்டு வாங்க, வருகிற போது பஞ்சாமிர்தம் வாங்கிட்டு வாங்க, எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் என்று சொல்லி இஸ்லாமிய தோழர்கள் மட்டுமல்ல கிறித்துவ தோழர்களும் அவரிடத்திலே காணிக்கை அள்ளி கொடுத்து கால்நடையாக போகிற குருவிற்கு பாத காணிக்கை செலுத்தி அனுப்பி வைத்த தருணம். ஆனால் இன்று அவர் நம்மிடையே இல்லை என்பதற்கு சான்று ஒன்று போதும். கிறித்தவர்களும் முஸ்லீம்களும் இந்துக்களும் ஒற்றுமையாக வாழ்கிற புண்ணிய தேசம் தமிழ் தேசம். எங்கேயும் வேறுபாடு கிடையாது. உங்களுக்கு எடுத்துக்காட்டு இன்னொன்று சொல்லிடுறேன். பாரி ஆண்ட பரம்பு மலை கடையேழு வள்ளல்களில் ஒருவனாக விளங்கியவன், முல்லை கொடிக்கு தங்கத்தேரை தானமாக வழங்கியவன். அந்த பரம்பு மலை இன்றைக்கு பிரான்மலை என்று சிவகங்கை மாவட்டம் சிங்கமுனாரிக்கு பக்கத்திலே வானத்தை தொடுகிற வானளாவிய மலையாக விளங்குகிறது. உச்சியில் தர்கா, அதற்கு பக்கத்திலே ஒரு ஒன்பது வேல்கள் ஊனப்பட்டிருக்கும், அது முருகர் திருத்தலம். அதிலிருந்து ஒரு நூறு மீட்டர் தொலைவில் பிள்ளையார் திருத்தலம். ஒரு பிள்ளையார் சிலை மேலே மிக பிரமாண்டமாக இருக்கும். நாம் இங்கிருந்து ஏறி போகிற போதே முருகன் திருத்தலம் பிரமாண்டமாக இன்றைக்கு எழுப்பப்பட்டு சிவனும் அங்கே உட்கார்ந்து மக்களை ஆசீர்வதிக்கக்கூடிய, நாம் இறை நம்பிக்கை இல்லாவிட்டாலும் கூட இது போன்ற இறை தூதர்கள் இந்த மண்ணில் சமமாக எல்லாரையும் பாவித்து அனைவரும் ஒன்றுதான் என்கிற ஒரு இடத்திற்கு வந்துதான் எல்லோரும் நிற்கிறார்கள். ஆக தமிழ்நாடு என்பது எல்லா சமூக மக்களும் பின்னி பிணைந்த மண். நான் என்ன கேட்கிறேன்னா, இஸ்லாத்துக்கள் என்ன அரபு நாடுகளிலிருந்து வந்தவர்களா? இல்லை கிறிஸ்தவர்கள் செருசலத்திலிருந்து வந்தவர்களா? இல்லையே. இந்து மதத்தில் நடக்கிற அடக்குமுறைகளும் ஒடுக்குமுறைகளையும் கண்டு கொதித்தெழுந்த இந்த மதத்திலிருந்து விடுதலை வேண்டும் என்று கருதியவர்கள் இன்றைக்கு கிறிஸ்தவர்களாகவும் இஸ்லாமியர்களாகவும் மாறியிருக்கிறார். நான் கூட நினைக்கிறேன், நான் சாதி மாற வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். மதம் மாறுவதற்கு இந்த தேசத்தில் சட்டம் இருக்கிறது, சாதி மாறுவதற்கு ஏன் சட்டமில்லை என்கிற கேள்வியை நான் எழுப்ப விரும்புகிறேன். ஆக இவர்களுடைய கட்டமைப்பு சரியாக இருக்கிறது, இது சனாதன கட்டமைப்புகள் சரியாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஆகையால் தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஆர் எஸ் எஸ் மற்றும் சங் பரிவார் கும்பல்களுக்கு இடமே இல்லாமல் போகிற மண்ணாக இன்று வரை விளங்குவதற்கு காரணம் இந்த மண்ணில் சமூக சீர்திருத்தவாதிகள் சரியாக நம்மளிடத்திலே கொள்கைகளை பிரகடனப்படுத்தி விட்டு சென்றிருக்கிறார்கள். இப்பொழுது சொல்லுகிறேன், thiruparankundram மலை என்ன அப்படிங்கிறத நம்ம பேச இருக்கிறோம் தொடர்ச்சியாக.
இல்லை, என்னங்கிறத விட இது யாருக்கு சொந்தங்கிறத இப்போ பெரிய விவாதமாக இருக்கு.
சிக்கந்தர் மலை என்பதை சிக்கந்தர்களுக்கு சொந்தமானதான், இஸ்லாத்துக்கு சொந்தமான மலை தான். ஒரு பாட்டு உண்டு கிராமத்தில், thiruparankundram த்தை சுற்றி ஒரு பாட்டு இருக்கு, மலையா மலையழகாம், கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? மலையா மலையழகா, மலையை சுற்றி கோப்பழகாம், சிக்கந்தர் மலையழகாம், thiruparankundram தெருவழகாம். புரியுதுங்களா உங்களுக்கு? thiruparankundram த்திற்கு தெருவழகு தான் முக்கியம். ஆனால் சிக்கந்தர் மலைக்கு மாபெரும் மலையழகாக இருக்கக்கூடிய சிக்கந்தர் மலை, சிக்கந்தர் என்பவர் ஒரு காலத்தில், இது நிறைய பேச வேண்டியது இருக்கு, இந்த இந்த கருத்தியல்ல நிறைய சொல்ல வேண்டிய சொல்லாடல்கள் இருக்கு. இதற்கு பின்னால் மறைந்திருக்கிற சுல்தான் ஆட்சி காலத்தில் தான் முதன் முதலாக சிக்கந்தர் அங்கே அடக்கமாகிறார். அடக்கமாகிற இடத்தில் தான் தர்கா உருவாகிறது. இது பத கிட்டத்தட்ட பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு சொல்லுகிறார்கள், எட்நூறு ஆண்டுகளுக்கு முன்பே சிக்கந்தர் அங்கே அடக்கமாயிருக்கிறார் என்கிற ஆய்வுகள் இன்றைக்கு சொல்லப்படுகிறது. thiruparankundram என்பது கீழே இருக்கிற ஒரு தலம், மலைக்கு கீழே இருக்கிற ஒரு தலம், அங்குதான் முருகன் திருத்தலம் இருக்கிறது. அதை பற்றி நாம் தெளிவாக பேச இருக்கிறோம். இன்னொன்று, முதல்ல இந்த மலைக்கு பேர்களை பல்வேறு வகைகளாக குறிப்பிடுகிறார்கள். என்னன்னா, பரங்கிரி மலை, சுமந்தவன மலை, பராசரத்தலம் மலை, குமாரபுதி மலை, விட்டணு துருவம், காந்த மாதனம், கந்தமலை, சத்தியகிரி, தென்பரங்குன்றம், தன்பரங்குன்றம், சுவாமிநாதபுரம், முதல் படை வீடு. இது இந்த மலைக்கே பேர்.
ஸ்கந்தமலைன்ற ஒரு வார்த்தையை பாஜக பயன்படுத்துறாங்க.
ஆ அது என்னன்னா இப்போ நான் சொல்றேன். பரங்கிரிங்கிறது தமிழ் சொல், சுமந்தவனம்ங்கிறது தமிழ் சொல், பராசலதலம் அது வடமொழி, குமரபுரி தமிழ் சொல், விட்டணு துருவம் தமிழ் சொல், கந்த மாதனம் தமிழ் சொல், கந்தமலை தமிழ் சொல், சத்தியகிரி சமஸ்கிருத சொல், தென்பரங்குன்றம் தூய தமிழ் சொல், தன்பரங்குன்றம் அதைவிட தூய்மையான தமிழ் சொல், சுவாமிநாதபுரம் பார்ப்பன சொல், முதல் படை வீடு என்பது பொதுவான பெயர். இப்படி பல்வேறு இது இருக்குது. இதை விட முருகனுக்கு பல பேர்கள் நாம் குறிப்பிடுவது என்னவென்றால், முருகன், வேலன், சரவணன், கார்த்திகேயன், கந்தன், சுப்பிரமணியன், சுவாமிநாதன், செந்தில்நாதன், ஆறுமுகன், சண்முகன், தாரகாரி, கிரவுஞ்சபோதன், சக்திதரன், தேவ சேனாதிபதி, மயில்வாகனன், சோனாலி, பிரம்மசாஸ்தா, பால்சுவாமி, இசி வாகனன், வள்ளி மணாளன், அக்னிசாதன், சார வேயன், குகன், பிரம்மச்சாரி தேசிகன், காங்கேயன். இதுல தமிழ் பேர் பாருங்க, முருகன், வேலன், கந்தன், ஆறுமுகன், தாரகாரி, இதெல்லாம் மயில் வாகனன், சேனாளி, பால் சுவாமின்னு சொல்லி, வள்ளி மணாளன், அக்னிசாதன், அது வந்து பாரசீக சொல். சாரபேயன் தமிழ் சொல், குகன் தமிழ் சொல், பிரம்மசாரி தேசிகன் வடமொழி சொல். ஆக முருகனுக்கு இந்த பார்ப்பனியர்கள் உள்ளே வந்ததற்கு பிறகு பல்வேறு வடமொழி பெயர்களை உள்ளே திணித்து, நான் என்ன கேட்கிறேன்னா, எந்த பாப்பானுக்காவது முருகன் பேர் வச்சு பார்த்துருக்கீங்களா?
சுப்பிரமணியன் சொல்லுவாங்க
ஏன் முருகனுக்கு வள்ளி என்கிற ஒரு கடவுள் தெய்வானை எங்கிருந்து திணிக்கப்பட்டால் யாருக்காவது வரலாறு தெரியுமா?
சார். நம் நம்பிக்கைக்குள்ளெல்லாம் இப்போ எதுக்கு போறீங்க?
இல்லை, நான் எதுக்கு போறேன்னா இதெல்லாம் எனக்கு தேவைப்படுது. இன்னைக்கு இன்னைக்கு பேச வேண்டிய சூழல் அமைந்திருக்கிறது. நான் முருகனை இழிவுபடுத்தவில்லை, என் தமிழ் கடவுள். அவன் குகனாக வாழ்ந்தான், வேடவனாக வாழ்ந்தான், வேடம் தரித்தான். முதல்ல முருகன் சுத்த அசைவம். அசைவம்னா என்ன, சைவம்னா என்னன்னு உள்ள போய் நுழைஞ்சா எல்லாமே அசைவம் தான். மாட்டுக்கறி, காய்கறி ரெண்டுக்கும் ஒன்றும் வித்தியாசம் கிடையாது. எல்லாத்துக்கும் உயிரினங்கள் இருக்கிறது. அதை மாமிசம் சொல்றோம், இதை செடி வகைகளில் காய்க்கிற ஒரு வகையான காய்களை சொல்லுகிறோம். ஆக சைவம் எது அசைவம் எது என்பதற்கான கோட்பாடுகளை இங்கே எவரும் உருவாக்கப்படவில்லை. ஆனால் மனிதர்கள் உருவாக்கி வைத்திருக்கிறார். முட்டையை இன்னைக்கு சைவம்ங்கிறான், பார்ப்பனர்கள் திங்கிறான். பார்ப்பனர்கள் மாட்டுக்கறி திங்கிறது வேற கதை, நான் அதுக்கப்புறம் அதை பேசிக்கிறேன், ஆதாரப்பூர்வமாக நான் காட்ட முடியும். ஆனால் இவர்கள் திட்டமிட்டு இன்றைக்கு இந்த முருகனையும் இழிவுபடுத்துகிறார். நான் என்ன கேட்கிறேன்னா, முருகன் இந்துவா? எந்த அயோக்கியன் சொன்னா?
அப்பதானே போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க.
ஏய் பைத்தியக்காரங்க அவங்க. நான் என்ன கேட்கிறேன்னா, விநாயகர் இந்தி கடவுளாக இருக்கிற போது முருகன் எப்படி தமிழ் கடவுளாக வர முடியும்? நான் என்ன உள்ள நுழைஞ்சேன்னா அசிங்கமாயிரும், அது வேண்டாம்னு நான் கருதுறேன். ஏன்னா தமிழர்களுக்கான கடவுளாக ஏன் அவன் பாவிக்கப்பட்டான்? அவன் சித்தர்களாக வாழ்ந்துக்கிறான். அவனுடைய தந்தையார் சிவன் சொல்றாங்க, அவருக்கு பல பேர்கள் குறிப்பிடுகிறார்கள். இது எல்லாம் புராண இதிகாசங்களுடைய புழுகு மூட்டைகள் என்பதை பலமுறை நான் சொல்லியிருக்கிறேன்.
இல்லை, இப்போ இந்த ஆறு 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 படை வீடுகள்னு சொல்லக்கூடிய எல்லா பகுதியிலுமே முருகனுக்கு இந்த அசைவை வச்சு படைக்கிறது இல்லைல்ல.
யார் சொன்னா? யார் உங்களுக்கு முருகன் வந்து வந்து கரியெல்லாம் வச்சு படைக்கலைன்னு சொல்றது சொல்லுங்க.
அப்படி அதை மையமாக வச்சு தான் இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் இந்த போராட்டம் ஆர்ப்பாட்டம் நடத்திட்டு இருக்காங்க.
ஆறு படை வீடுகள் இருக்குல்ல, உங்களுக்கு நான் அதை தெளிவாக என்ன சொல்கிறேன். கண்ணப்ப நாயனார் பரம்பரை என்கிற ஒரு பரம்பரை வழியாக முருகனுக்கு இன்றும் ஆடு வெட்டுவதை வழக்கமாக வைத்திருக்கிறார்கள்.
எந்த ஊரில்?
அங்கே தான் காய்கறி வெட்டுறாங்க, ஆடு வெட்டுறாங்க, கோழி வெட்டுறாங்க. மூன்று படையல்களும் நடக்கிறது. கண்ணப்ப நாயனார் பரம்பரை வம்சம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஒன்று, உங்களுக்கு எப்போ அது சைவத்துக்கு மாறுது தெரியுமா? மாசரு பொன்னே வலம்புரி முத்தே காசே விரையே கரும்பே தேனே என்று சொல்லக்கூடிய கண்ணகி ம மதுரை மாநகருக்கு போகிற போது, பாண்டிய மன்னனிடம் நீதி கேட்கிற போதுதான் அசைவம் சைவத்துக்கு மாறியதாக இன்றைக்கு புராணங்கள் சொல்லுகிறது. நான் சொல்லலை. எப்ப முதலாம் தமிழ்ச்சங்கம் இரண்டாம் தமிழ்ச்சங்கம் காலம் இல்லை, எல்லாம் அழிக்கப்பட்டு விட்டது. எங்கே எதனால் அழிக்கப்பட்டது? கண்ணகி மதுரையை தீ வைத்து கொளுத்தப்படுகிற போது முதல் சங்கம் மற்றும் இரண்டாம் சங்க நூல்கள் அனைத்தும் எரிக்கப்பட்டதாக கோப்புகள் சொல்லுகிறது. மூன்றாம் தமிழ்ச்சங்கம் தான் இந்த மண்ணில் நிலை பெற்றிருக்கிறதாக சொல்லுகிறார்கள். ஆனால் அந்த ரெண்டு கோப்புகளிலும் முருகனுக்கு படைக்கப்படுகிற அனைத்து விடயங்களும் அசைவமாக படைக்கப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகள் இருக்கிறது. களப்பிரர்கள் காலத்தில் தான் இது எல்லாமே பரிணமித்து மாற்றம் செய்யப்படுகிறது. சைவத்தை அசைவமாக, அசைவத்தை சைவமாக மாற்றுகிறார். தமிழர்கள் அனைவரும் சைவங்கள். ஆடு மாடு ஓட்டி விழுந்த நான் என்ன கேட்கிறேன், பார்ப்பனர்களுக்கு ஆடு மாடு எதுக்கு? பால் கறந்து குடிக்கிறதுக்கா? மாடு பால் கறந்து குடிக்கலாம், ஆடு எதுக்கு? முதலில் அசைவத்தை உண்டவர்கள் பார்ப்பனர்கள். ஆகையால் அவர்கள் கைபர் கணவாய் வழியாக ஆடு மாடுகளை ஓட்டி வந்தார்கள். தமிழர்கள் மரக்கறியை தின்று அவன் வலிமையாக இருந்தான், இவனை வெல்ல முடியவில்லை, இவனை வீழ்த்துவதற்கு வழி என்ன? அதுதான் அசைவம் திணிக்கப்பட்டது. இது நான் சொல்லல, வரலாறு. உங்களுக்கு நக்கீரர் காலத்தில் முதல் சங்கம் இரண்டாம் சங்க காலங்கள் அழிக்கப்பட்டதற்கு பிறகு, குறிப்பாக கண்ணகியால் அழிக்கப்பட்டதற்கு பிறகு மூன்றாம் சங்கத்தில் அனைத்திலும் அசைவமாகத்தான் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதைவிட நாற்பத்தி மூணரை லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பு முருகன் என்கிற ஒருவன் இந்த மண்ணிலே வாழ்ந்திருக்கிறான். அவன் குகனாக வாழ்ந்திருக்கிறான், வேடம் தரித்து வாழ்ந்திருக்கிறான், வேடனாக தரித்திருக்கிறான். அவன் இருப்பிடம் ஆறு படைகளாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. எப்படி? அவன் ஒவ்வொரு தேசத்தையும் தன் கட்டுப்பாட்டில் வைப்பதற்காக ஆறு இடங்களை தேர்வு செய்து அவன் அங்கே அரசாட்சி ஆண்டான் என்பதற்கான சங்க இலக்கிய கோப்புகள் சொல்லுகிறது. அப்ப நாற்பத்தி மூணரை லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பு என்றால் யோசித்து பாருங்கள், கற்பனை செய்ய முடியாத அளவிற்கு இந்த பூகோள வடிவமைப்பு என்று உருவானது என்பதை எவனாலும் சொல்ல முடியவில்லை. ஆனால் அன்றைக்கே ஒரு தமிழன் இந்த தேசத்தை ஆண்டிருக்கிறான், இந்த தேசத்தை படையெடுத்து நடத்தியிருக்கிறான், அவன் சேவற்குடியை வெற்றி பெற்ற இடங்களில் ஊன்றி இருக்கிறான், அவன் வேலை எடுத்துக்கொண்டு எதிரியை வீழ்த்தி இருக்கிறான் என்றால் இது சாதாரணமானதல்ல. ஆனால் அவனே thiruparankundram த்தில் முதல் படை வீடாக அமைந்திருக்கிறான். அவன் மலையில் இல்லை, அவன் தரையில் இருக்கிறான். அவனுக்கு மேலே முன்னூறு மீட்டர் தொலைவில் சிவன் பரிணமித்திருக்கிறார். சிக்கந்தர் மலை அதற்கு மேலே இருக்கிறது. ஏன்? சிக்கந்தர் அவர்கள் அங்கே போய் எதிரிகளுடைய படையில் வீழ்த்தப்பட்டதற்கு பிறகு அவன் மலை உச்சியில் அவன் அமரனாயிருக்கிறான், அடக்கமாயிருக்கிறான். அந்த இடத்தில் அவனுடைய கல்லறை தோட்டம் இருக்கிறது. அந்த தோட்டத்தில் அவன் இன்றைக்கும் மக்களுக்கு அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறான். thiruparankundram த்தை சுற்றி இருக்கிற மக்கள் அனைவரும் சிக்கந்தர் அந்த மசூதிக்கு செல்லாமல் எவரும் வந்ததில்லை. அங்கே ஆடுகள் பலியிடப்படுகிறது, அங்கே கோழிகள் பயில பலியிடப்படுகிறது. இது முருகன் திருமுருகாற்றுப்படையிலேயே குறிப்பிடப்படுகிறது. திருமுருகாற்றுப்படையிலேயே முருகனுக்கு சைவத்தை படைக்கவில்லை, அசைவத்தை படைத்ததாக அந்த நூல் புராணங்கள் சொல்லுகிறது. யார் இவர்கள்? சிக்கந்தர் மலையில் ஆடு வெட்டக்கூடாது என்று சொல்லக்கூடிய குதர்க்கவாதிகள் யார்?
இல்லை, அவங்க அதை மட்டும் சொல்லலை. என்ன கூடுதல் என்ன சொல்றாருன்னா, எச் ராஜா சொல்றாரு, அயோத்தி போல thiruparankundram மும் மாறணுன்ற மாதிரி அவர் மென்ஷன் பண்றாரு.
<laughs> நான் என்ன கேட்கிறேன்னா, முருகன் வேட்டைக்கு சென்றான்ல, என்ன வேட்டைக்கு போனாரு? மான் வேட்டைக்கு போனார். மான் வேட்டையாடுவது எதற்காக? எதற்காக? பைத்தியங்களுக்கு பதில் சொல்லணுமானா? அவன் மான் வேட்டையாடினான், அவன் அசைவத்தை சாப்பிட்டான் என்பதற்கு அவன் ஆடிய வேட்டையே உதாரணமாக இருக்கிறது. இன்றைக்கு அயோத்தியை போல இப்ப இவங்க என்ன முடிவுக்கு வராங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்னேன், பாரி ஆண்ட பரம்பு மலையில் அமைந்திருக்கிற பிரான் மலையில் மேலே இருக்கிற மசூதியை இவர்கள் இடிப்பதற்கு உத்தரவிடுவார். வரலாற்று பொக்கிஷங்களை தமிழ்நாட்டில் பாதுகாக்கப்பட வேண்டும். இவர்கள் அயோத்தியை போல தமிழ்நாட்டை உருவாக்க வேண்டும் என நினைத்தால் அயோத்தியில் நீங்கள் அண்மையிலே நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் படுதோல்வி அடைந்ததையும் நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும்.
இல்லை, அவங்க எங்கேயுமே இறைச்சி சாப்பிடாதீங்கன்னு அவங்க வந்து பொத்தாம் பொதுவாலாம் சொல்லலை. குறிப்பிட்ட அந்த இடத்துல சாப்பிடாதீங்க, எங்கள் முருகருக்கு நாங்கள் வந்து அந்த பகுதியில் யாருமே சைவ அசைவத்தை படைக்கிறது இல்லை, சைவத்தை தான் படைக்கிறோம், அதனால அங்கே செய்யாதீங்கன்றாங்க. இது ஒரு
முருகருக்கு அசைவம் படைப்பதுதான் இயல்பு. முருகருக்கு அசைவம் தான் பிடிக்கும்.
இல்லை, இன்னைக்கு நடைமுறையில் அந்த மாதிரி இல்லை இல்லை அந்த பகுதியில்.
அதை மாற்றியவர்கள் யார்?
மாற்றியவர்கள் யார்? அப்ப முருகன் வந்து வேலாயுதத்தை கொண்டு போரிட்டானே, எதற்காக? எதற்காக வேட்டைக்கு சென்றான்? மான அடிச்சு இன்னொருத்தனுக்கு கொடுக்கறதுக்கா? பைத்தியக்காரனா? நான் சொல்லுகிறேன், சேவற்குடியை அவன் வைத்ததற்கு கூட சேவலை அவன் பலியிட்டான் என்பதற்கான சான்று திருமுருகாற்றுப்படையில் இருக்கு, நான் சொல்லல. அப்ப இவர்கள் யாரை பன்னிரு திருமுறையில் முருகனுடைய திருமணத்தை பற்றி பேசுகிறது. நக்கீரன் காலத்தில் முதலாம் மற்றும் இரண்டாம் சங்க காலத்திற்கு பிறகு மூன்றாம் சங்கம் தொடங்குகிற போது அசைவத்தை பற்றி பேசுகிறது. குறிஞ்சி நிலத்தின் மன்னனாக இருக்கக்கூடிய முருகன், குறிஞ்சி நிலம் எது?
மலையும் மலையும் சார்
மலை, மலையும் மலையும் சார்ந்த மலையும் மலையும் சார்ந்த இடங்கள்ல என்ன இருக்கும்?
வேட்டையாடக்கூடிய பகுதிகள் தான்
அப்ப இவர்கள் யாரை திரிபுவாதம் செய்து மடைமாற்றம் செய்து கொண்டிருக்கிறார்கள் எண்ணி பாருங்கள். முருகன் சுத்த அசைவம் என்பதை நான் சொல்லவில்லை, திருமுருகாற்றுப்படை சொல்லுகிறது. மூன்றாம் தமிழ்ச்சங்க நூல்களில் விளங்கி காட்டப்படுகிறது. அவன் வேட்டையாடிய தொழில் சேவலையும் வேட்டையாடி இருக்கிறான், மானையும் வேட்டையாடி இருக்கிறான் என்றால் அவன் சுத்த அசைவம் என்பதற்கு இதைவிட என்ன வேறு சான்றாக நாம் சொல்ல முடியும்? இன்னும் நான் சொல்றேன் இருங்க. சிறுதினை மலரோடு திருமுருகாற்றுப்படையில் இருக்கு, நான் சொல்றேன் சைவமா அசைவமாங்க. சிறுதினை மலரோடு இறை மறை அறுத்து வாரண கொடியோடு என்கிற வார்த்தை இடம்பெற்றிருக்கிறது. அப்படின்னா என்ன தெரியுமா? செம்மறியாடை சிறுதினை மலரோடு சேர்த்து சிறு திணைகளை எடுத்து அதனுடைய மலர்களை அதில் தூவி செம்மறியாடை வெட்டி அந்த மாமிசத்தை அதுகளோடு போட்டு வேக வைத்து வாரண கொடியோடு அவன் வாழ்வாங்கு நின்றான் என்றால் என்ன அர்த்தம்? அதுக்கு பேர் சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. இது நான் சொல்லல, திருமுருகாற்றுப்படையிலேயே இந்த சொல்லாடல் இருக்கிறது. அப்ப திருமுருகாற்றுப்படை பொய்யா? செம்மறியாடை வெட்டி அவன் படையல் செய்திருக்கிறான் என்பதை விட இதை இதை விட என்ன வேறு என்ன சான்றாக கருத முடியும்? ஆக பார்ப்பனர்கள் ஆட்டுக்கறியை தின்றவர்கள், மாட்டுக்கறியை தின்றவர்கள், தமிழர்கள் மரக்கறியை தின்று வாழ்ந்தவர்கள், இவர்களை வெல்ல முடியவில்லை என்று கருதிய மடைமாற்றம் செய்ததன் அடிப்படையில் தான் நாற்பத்தி மூணரை லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பே மருத நிலத்தின் தலைவனாக விளங்கிய முருகனை இவர்கள் கொச்சைப்படுத்தி இருக்கிறார்கள். முருகன் என்பவன் தமிழர், அப்பொழுது இந்து மதம் இல்லை. அவன் தமிழர்களுக்கு அவன் அசைவத்தை போதித்திருக்கிறான். என்ன சாப்பிட்டா என்ன நடக்குங்கிறத சொல்லியிருக்கிறான். அப்ப இவர்கள் தொடர்ந்து முருகனை, நான் கூட சொல்றேன், பழனியில கூட அசைவம் போடலாமே, தப்பு கிடையாது, என்ன தவறு இருக்க போகிறது?
இது. தே இது தேவையில்லாத சர்ச்சையை உருவாக்குற மாதிரி இருக்குங்க.
நான் கேட்கிறேன். இல்ல சர்ச்சை இல்லைங்க, திருமுருகாற்றுப்படை சொல்லுகிறது முருகன் அசைவத்தை உண்டான்னு நான் சொல்லல, முருகாற்றுப்படை. அப்ப முருகன் எங்கெல்லாம் இருக்கிறானோ அவன் மலைக்குன்றுகள்ல இருக்கிறான்னா மலைகள் எங்கே இருக்கும்? வனத்திற்குள் இருக்கும், வீட்டுக்குள்ளேயா இருக்கும். அப்ப வேட்டையாடி தானே அவன் தொழிலை நடத்தியிருக்கிறான். அப்ப இதுக்கு என்ன பதில் சொல்ல போறாங்க? ஆக தமிழ் கடவுளாக இருக்கிற முருகன் ஒரு காலத்தில் அவன் வைணவ சித்தனாக இருந்திருந்தால் இயற்கையினுடைய தன்மையில் விளையக்கூடிய காய்கறிகளையோ பழங்களையோ கீரைகளையோ அவன் சாப்பிட்டிருப்பான். ஆனால் மடைமாற்றியவர்கள் யார்? பார்ப்பனர்கள் தானே. ஆக இன்றைக்கு சைவம் போதிக்கப்படுகிறது முருக முருகன் திருத்தலங்களில் என்றால் அது மரபு, தமிழர்களுடைய மரபு. ஆனால் ஏன் இவனால் முருகனுக்கு அசைவத்தை படைக்க முடியவில்லை என்றால் தமிழர்கள் அனைவரும் முருகனை தமிழராகவே பார்த்த காரணத்தால் அது சைவமாக விளங்கியது. அப்படி இருந்தாலும் கூட திருமுருகாற்றுப்படையில் அவன் வேட்டைக்கு சென்றான், மானை வேட்டையாடினான், அவன் அசைவத்தை உண்டான் என்பதை பறைசாற்றுகிறது.
இல்லை, இப்போ இப்போ இருக்கிற நம்ம சூழலுக்கு வருவோமே. இந்த சூழலில் அவங்க என்ன, அதாவது பாஜக தரப்புல இந்துத்துவ தரப்புல என்ன சொல்றாங்க அப்படின்னா, பிரச்சனையை தவிர்க்கிறதுக்கு மேல இருக்க தர்காவை நீங்க இடம் பெயர்த்து உங்களுக்கு தகுந்த மாதிரி இடத்துல வச்சுக்கன்னு சொல்றாங்கல்ல. இப்போ இந்த மாதிரி பண்ணா ஓரளவுக்கு பிரச்சனை சால்வ் ஆகும்ல.
முதல்ல தர்கா மேலே இருக்கு, அடுத்து காசி விஸ்வநாதர் திருத்தலம் இருக்கு, அடுத்து முருகன் திருத்தலம். மலை உச்சியிலிருந்து நாம வருவோம். இடையில நெல்லித்தோட்டம்னு ஒரு இடம் இருக்கு, அங்கதான் சுனை நீர் இருக்கிறது, அங்கதான் ஆடு கோழிகள் வழிபடக்கூடிய இடமாக இன்றைக்கும் திகழ்கிறது. இதுல சிக்கந்தர் மலை நூத்தி எழுபது ஏக்கர் நிலப்பரப்பு, மூன்று கிலோமீட்டர் சுற்றளவு பரப்பை கொண்டது, ஆயிரத்தி ஐம்பது அடி உயரத்தை கொண்டது. அனல் கக்கும் பாறைகள் நிறைந்த பகுதியாக சிக்கந்தர் மலை இருக்கிறது. பரங்குன்ற நாதராக சிவன் அங்கே அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். ஐநூறு அடிக்கும் கீழே தான் சுப்பிரமணிய சுவாமி என்று பார்ப்பனர்களால் புகழப்பட்ட முருகன் திருத்தலம் மக்களுக்கு ஆசீர் வழங்குகிறார். பழனியாண்டவருடைய அந்த மேற்கு பகுதியில் தமிழ் கல்வெட்டுகளில் இன்றைக்கும் முருகன் அசைவத்தை சார்ந்தவன் என்று பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அடுத்து முன்னூறு அடிக்கு கீழே சமணர் கல்படுக்கைகளுக்கும் பக்கத்துல காசி விஸ்வநாதர் கோயில் கோயில் அமைந்திருக்கிறது. இதை எதிராக உமையாண்டவர் குடவரை கோயிலும் அங்குதான் இருக்கிறது. அதை தாண்டி தெற்கு புறத்துல, அதை தாண்டி பழனியாண்டவர் கோயிலினுடைய கிழக்கு பகுதியில் ஆறுமுக நயினார் திருத்தலம் இருக்கிறது. ஆக அந்த மலையை சுற்றி இந்துக்களுடைய திருத்தலங்கள் இருக்கு. எந்த திருத்தலமும் மலை உச்சியில் இந்துக்களுக்காக இல்லை. அங்கே சிக்கந்தர் ஒருவர் மட்டும்தான் மலை உச்சியிலே இன்றைக்கும் மக்களுக்கு, அனைத்து தரப்பு மக்களுக்கும், அங்கே கிறிஸ்தவரும் போகலாம், இந்துக்களும் போகலாம், இஸ்லாத்துக்களும் வழிபடலாம், ஏன் பௌத்த நெறியாளர்கள் கூட போகலாம், யாருக்கும் தடை இல்லை. ஏன் அவர் இந்த மக்களுக்காக கடைசி வரை வாழ்ந்து போரிட்டு மடிந்த மாபெரும் மகத்தான ஒரு மன்னர் தலைவர் சிக்கந்தர். அவருடைய கல்லறையை இன்றைக்கு வழிபாட்டு தலமாக வைத்திருக்கிறது. ஏன் இவர்கள் அதை தூக்க வேண்டும் என்று சொல்லுகிறார்கள்? எதற்காக இருக்க? அங்கே இருக்கிற மக்கள் சமமா தானே வாழ்றாங்க, அங்கே இருக்கிற மக்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லையே. கச்ராஜாவுக்கு என்ன பிரச்சனை இப்ப? அப்ப அயோத்தியை போல சிக்கந்தர் மலையை இவர்கள் கொண்டு வர துடித்தார்களே ஆனால் நாளைக்கு பரம்பு மலையும் பிரான்மலை என்று சொல்லக்கூடிய பரம்பு மலையும் அவர்கள் கையிலே வந்து இது வந்து பாரியாண்ட பரம்பு மலை, கீழே சிவன் திருத்தலம் இருக்கு, இதுவும் எங்க மலைதான் சொல்லி பேசக்கூடிய அளவிற்கு தமிழ்நாட்டில் இவர்கள் வகுப்புவாத சக்திகளை உருவாக்கி கலவரத்தை தூண்டுவதற்கான வேலையை திட்டமிட்டு செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கு கண்டிப்பா இதுல அரசியல் புகுந்ததுனால தான் இவ்வளவு பிரச்சனை.
அரசியல் உள்நோக்கன்றீங்க அப்படின்னா?
இன்னைக்கு thiruparankundram என்று சொல்லக்கூடிய சிக்கந்தர் மலையை சுற்றி இருக்கிற கிட்டத்தட்ட நூத்துக்கும் மேற்பட்ட கிராமங்கள் மக்கள் அங்கே யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. இவங்க ஏன் உள்ள போனாங்க? கிட்டத்தட்ட ஒரு மூன்று நான்கு நாட்களுக்கு முன்பு ஆயிரம் அடியாட்களை உள்ளே வைத்துக் கொண்டு அக்கிரமக்காரர்களை அக்கிரமம் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் திராவிட மாடல் அரசு என்று திருட்டு மாடல் அரசாக இந்த அரசு இன்றைக்கும் தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறது, கண்டும் காணாமல் இருக்கிறது என்றால் ஒருவேளை எனக்கு சந்தேகம் இருக்கிறது.
இல்லை, அமைச்சர் சேரவ சொல்றாருல்ல, முதல்வர் நான் முடிவு பண்ணா இரும்புகரம் கொண்டு அடக்குவார்னு சொல்லி பேசுறாருல்ல.
ஏற்கனவே பல இடங்களில் இரும்புக்கரம் கொண்டு அடக்கி இரும்பெல்லாம் துருப்பிடிச்சி இப்படி கீழே கொட்டி தெரியுமா தெரியாதா உங்களுக்கு? என்னத்தை நீங்கள் இரும்புக்கரம் கொண்டு வந்து சாராய சாவுகள் உங்களுக்கு நான் வீடியோலாம் தந்துருவேன், வேண்டாம்னு நினைக்கிறேன். பப்ளிக்கில் விற்கிறாங்க, எல்லாம் விற்கிறாங்க, மது போதைகள் அத்தனையும் பப்ளிக்கில் வித்துக்கிட்டு இருக்கான் அந்த சென்னை சிட்டியில். ஆதாரத்தை வெளியிடவா? பகலில் வெளியே விற்கிறான். எல்லா போதைப் பொருட்களும் உள்ளே நுழைந்திருக்கிறது. கேட்டால் இரும்பு கரம் கொண்டு அப்படி அடக்கும். ஒன்னத்தை நீங்கள் பண்ண மாட்டீங்க, எங்களுக்கு தெரியும். நீங்கள் இப்பொழுது பாரதிய ஜனதா ஆர் எஸ் எஸ் சங் பரிவார் கும்பலுக்கு ஆதரவாக செயல்படுவதால் தான் உங்களது ஆட்சியில் இது போன்ற பிரச்சனைகள் தலை தூக்க தொடங்குகிறது.
அவங்க வெளிப்படையாகவே பேசுறாங்க.
அது சும்மா போலித்தனம்.
வட மாநிலங்களை கலவரத்தை உண்டாக்குற மாதிரி இங்க உண்டாக்க முடியாதுன்றதை வெளியே வெளிப்படையாக பேசுறாங்க.
அது யார் சொல்றா? திராவிடத்தின் மீது அதிகமான அக்கறை கொண்டவர்கள், பெரியார் மீது பற்று கொண்டவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். சேகர் பாபெல்லாம் என்ன என்ன என்னத்தை பேசிக்கிட்டு இருக்கிறார் நீங்க நினைக்கிறீங்க? இவ்வளவு நாள் அவர் எங்க போனாரு? இவ்வளவு பெரிய பிரச்சனை தொடங்கியிருக்கு. இந்த பிரச்சனையை ஆரம்பத்தில் கிள்ளி எரிஞ்சிருக்கணுமா இல்லையா? எங்க நான் கேட்கிறேன், சவால் விடுறேன் சேகர் பாபுக்கு, சிக்கந்தர் மலையில ஆடு வெட்டணும், எந்த தடையும் இருக்கக்கூடாது, அறிக்கை கொடுங்க பார்ப்போம். தைரியம் இருந்தா, தெம்பு இருந்தா அறிக்கை கொடுங்க. ஆடு வெட்டணுங்க ஐயா.
ஒரு சமூகத்தோட மனசு புண்படுத்துற மாதிரி தெரிவிக்கணும்.
என்ன மனசு புண்படுது? எந்த சமூகம் எந்த சமூகம் வந்து ஆடு அங்க உரிக்க வெட்டக்கூடாதுன்னு சொன்னதா? வீட்டுல அவன் ஆடு மாடு வெட்டி தானே திங்கிறான்.
வீட்டில் யாரையும் வெட்ட வேணாம்னு சொல்லலையே அவங்க.
ஏங்க எல்லாம் உசுறு தானாங்க, எங்கன வெட்டணும் தானே என்ன
அவங்க அந்த கோயிலோட புனிதத்தை கெடுக்காதீங்கன்றாங்களே அவங்க.
என்ன கோயிலில் புனிதத்தை? அப்போ அப்படி பார்த்தா நீங்கள் சைவத்தை வந்து சிக்கந்தர் கோயிலில் புலங்கன்னா அப்போ அந்த புனிதம் கெட்டு போகாதா? சொல்லுங்க, அதுக்கு பதில் சொல்லுங்க, சொல்லுங்க. அப்போ உங்களுடைய விவாதம் என்னவாக இருக்கிறது? இந்த மக்களை மடைமாற்றி இந்த மக்களை வேறு திசையில் கொண்டு போய் செல்வதற்கான அனைத்து சாத்தியக்கூறுகளையும் ஆர் எஸ் எஸ் சங் பரிவார் கும்பல்கள் இன்றைக்கு கையில் எடுத்திருக்குன்னு சொன்னால் இதற்கு பின்னணி காரணம் நீங்கள் ஆளும் அதிகார வர்க்கம் சரியில்லை.
இல்லை, அவங்க பேசி ஒரு சுமூகமான நடவடிக்கை எடுக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க அரசு அரசு தரப்புல.
என்ன சுமூகமான நடவடிக்கை? ஏங்க ஒரு மணி நேரத்தில் ஒரு ப ஒரு நாலாயிரம் பேர் ஐயாயிரம் பேர் திரண்டங்க ஆர்ப்பாட்டம் பண்ற அளவுக்கு உங்க அரசு உயர்நீதிமன்றம் தீர்ப்பு வந்ததற்கு பிறகு ஒரு மணி நேரத்தில் அவன் ஆர்ப்பாட்டம் நடத்துறான்னு சொன்னா நீங்கள் தடை உத்தரவு நூத்தி நாற்பத்தி நாலு போட்டு என்ன பலன்? யார் இந்த இடத்துல கொண்டாந்து வச்சது? இப்ப கொரோனா காலத்தில் அவங்க ஆடு மாடு மேலே போய் வெட்டலை, அதுக்கு காரணம் வந்து கொரோனா வந்துருச்சு, அதனால தடுத்து வச்சிருந்தாங்க. இப்போ இப்போ அந்த கொரோனா இல்லை, அதனால மேலே போய் வெட்டணும்னு பழைய வழிபாட்டு முறைகளை கையில் எடுக்கிறாங்க. இதுல உங்களுக்கு என்ன இடிக்குது? சரி, முதல்ல அங்கே போய் ஆடு மாடு வெட்டினாங்களா? மாடும் கோழியும் வெட்டினாங்களா? இல்லை ஆடும் கோழியும் வெட்டினாங்களா? இல்லையே. கோயிலுக்கு தர்காவுக்கு போனவர்கள் அங்கே உட்காந்து பிரியாணி சாப்பிட்றாங்க, இதுல என்ன இருக்கு? சரி, தர்காவுக்கு செல்கிற பாதை வந்து அங்கே சுவாமி மலைக்கு போற பாதையா? ஒவ்வொரு திருத்தலத்திற்கும் தனித்தனி பாதைகள் இருக்கு. இதுல என்ன நீங்க குற்றத்தை கண்டுபிடிச்சீங்க? நான் கேட்கிறேன். இப்ப மாதேஸ்வரன் மலைன்னு ஒரு மலை இருக்கு. அந்த மலையை வந்து என்ன செய்வாங்கன்னா சுத்தமா சைவ மலைன்னு சொல்லுவாங்க. ஏன்னா சிவன் பிறந்த இடம் அப்படின்னு சொல்றாங்க. அங்கே வந்து தடை செய்யப்பட்டிருக்கிறது. எதற்காக? அசைவத்தை தடை செய்திருக்கிறார். அது தமிழ் கடவுள் என்பதால் தான் அங்கே அசைவத்தை தடை செய்திருக்கிறார்கள். தமிழர்கள் சைவர்கள், ஆரிய பார்ப்பனர்கள் அசைவர்கள். இப்ப ஆ ராஜா வந்து மாட்டுக்கறி திங்கணும். நான் சொல்றேன், அவர் பழசுக்கு போகட்டும், நாங்க பழசை இப்ப பின்பற்றுறோம். நாங்கள் மரக்கறி தின்றவர்கள், நாங்கள் மரத்தமிழர்கள். அப்ப எங்க பாதையை நாங்க சரியா செஞ்சுக்கிறோம், நீங்க வந்து அசைவத்துக்கு மாறி ஒத்துக்குவீங்களா? பார்ப்பனர்கள்லாம் மாட்டுக்கறி திங்கலாம், தப்பே கிடையாது.
வீம்புக்குன்னு இப்போ பேசுறாப்புல
வீம்புக்குன்னு இல்லை, பே திங்கிறாங்க நிறைய பேர். நான் காட்டுறேன்.
இல்லை, பெரும்பான்மையான பார்ப்பனர்களோட நம்பிக்கை அது கிடையாது.
இல்லை அடுத்த தடவை நான் இல்லை அடுத்த தடவை மாட்டுக்கறி திங்கிற பார்ப்பனை நான் வீடியோ எடுத்து கொண்டு வரவா?
இல்லை, பிராமணர்களோட நம்பிக்கை அது கிடையாது.
யார்கிட்ட நீங்கள் விளையாடுறீங்க? யாரை வந்து இந்த மக்களை கேவலப்படுத்துகிறீங்க? தமிழர்கள் சுத்த சைவர்கள், அசைவர்களாக மாற்றிய பெரும்பான்மை ஆரியர்களுக்கே சாரும். ஆரியர்கள் ஆடையும் ஆடையும் வெட்டி தின்றவர்கள். அவங்க அவங்க கறியை போய் சாப்பிட்டுட்டு நாங்கள் முருகப்பெருமானுக்கு வந்து இன்னமே சைவம் படைச்சுக்கிறோம், பரவாயில்ல, அது ஏற்கனவே சைவமாக தான் வந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கும் சிவனுக்கும் சைவம் முருகனுக்கும் சைவம்னா எங்களுடைய மூதாதையர்கள் அதைத்தான் அவங்க உண்டிருக்கிறான்.
அதை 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 நம்பி தான் அவன் வாழ்ந்திருக்கிறான். ஆனால் முருகன் மலைப்பகுதிகளில் வாழ்ந்தான், அவன் வேட்டைக்கு சென்றான் என்றது திரிபுவாதம். முருகனையே மடைமாற்றம் செய்த கூட்டம் பார்ப்பன கூட்டம்.
இல்லை, இப்போ நீங்கள் சொல்றது போல பாஜக இதை வந்து ஒரு அரசியலாக பயன்படுத்துகிறாங்கன்னா தமிழக தமிழ்நாட்டினுடைய இந்த நீரோட்டத்தில் அதெல்லாம் சாத்தியப்படுமாங்கிற கேள்வி வரும்ல.
தமிழ்நாட்டில் அவர்கள் ஒரு நாளும் கால் ஊன்ற முடியாது. அவர்கள் இப்பொழுது எதை எடுத்திருக்கிறார்கள்னா மலையை உடைப்பதற்கான வேலையை செய்து செய்ய தொடங்கியிருக்கிறார்கள். இப்போ என்ன பிரச்சனையை எல்லா நான் கேட்கிறேன், இந்த கோயில்கள் அனைத்தும் மலைகளின் மீது இருப்பதற்கு என்ன காரணம்? குறிப்பாக இந்துக்கள் கோயில் என்று சொல்லப்படுகிற, நான் இந்துக்கள் சொல்ல மாட்டேன், சிவனையோ முருகனையோ இந்துக்கள் அல்ல அவர்கள், கருப்பனோ காமாட்சியோ இந்துக்கள் அல்ல, அவர்கள் தமிழர்களுடைய வழிபாட்டு முறை, நடுகல் திட்ட வழிபாட்டு முறை. ஆனால் இவர்கள் கற்பனுக்கும் படையலை ஆட்டுக்கறியை போடுறான்ல கற்பூர். இப்ப நான் கேட்கிறேன், பாண்டியையா திருக்கோயில் மதுரைக்குள்ள தான் இருக்கு. ஒரு நாளைக்கு நூற்றுக்கணக்கான கிடாய்கள் வெட்டப்படுகிறது. எப்படி அதை எப்படி அங்கீகரிக்கிறீர்கள் இந்துக்கள் சொல்லுங்க? பாண்டியையா கோயில்ல மூணு இனிமே வந்து கிடா வெட்டக்கூடாது, எங்க தடுத்து பாருங்க பார்ப்போம். இங்க நீ வெட்டக்கூடாதுன்னு சொல்றீல்ல, அதே மதுரைக்குள்ள இருக்கிற பாண்டியையா திருத்தலத்துல இனிமே ஆடை வெட்டக்கூடாது பேசிப்பாரு, செருப்பு கட்டிட்டு அடிச்சு வெளியில வரட்டும் அவனை.
சரி, அப்போ அரசு என்னதான் நான் செய்யணுன்ற ஒரு கேள்வி வருதுல்ல.
அந்தந்த வழிபாட்டு முறைகள் அப்படி இப்படியே நடக்கணும். இதில் என்ன உங்களுக்கு குழப்படி வந்திருக்கு? மக்கள் நிம்மதியாக வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க, மக்கள் சந்தோஷமா வாழ்றாங்க, அதுல என்ன உங்களுக்கு பிரச்சனை? சிக்கந்தர் கோயிலில் போய் கும்பிட்டா உனக்கு என்ன பிரச்சனை? இல்ல இஸ்லாத்துக்கள், நான் என்ன கேட்கிறேன், தேரை இழுத்து செல்லுகிற போது சிக்கந்தர் மலையில் இருந்து தான் இழுத்து வருகிறார்கள் முருகனுக்கு. சிக்கந்தர் கோச்சிட்டாரா? இல்ல முருகன் தான் தன் கோவணத்தை உறிஞ்சிட்டு மொட்டை முண்டியோட நின்னாரா? இல்லையே. ஆக மக்கள் நினைத்தார்கள், மக்கள் ஒற்றுமையை விரும்புகிறார்கள், மக்கள் சமதர்மத்தை வழங்க விரும்புகிறார்கள். ஆனால் இது போன்ற ஒரு சில ஹச்ராஜா போன்ற அரசியல் பொறுக்கிகள் செய்கிற வேலையினால் இன்றைக்கு தமிழ்நாடு தரிகட்டு போக போகிறதோ என்கிற சந்தேகம் எழுகிறதா இல்லையா? ஆக இவர்களை உடனடியாக சட்டத்தின் முன்பு நிறுத்தி உரிய தண்டனையை இந்த அரசு வாங்கி தரணும். ஆனால் முடியுமா? நான் என்ன கேட்கிறேன்னா, குன்றக்குடி முருகன் கோயில் இருக்கு, அங்க அவர் மட்டும்தான் இருக்கிறார், முருகர் மட்டும்தான் இருக்கிறார். அது சுத்த சைவமான இடம். நீங்க எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா தமிழர்களுடைய பண்பாட்டு அல்லது வழிபாட்டு முறைகள் முருகன் திருத்தலத்தில் தான் உண்மையை காண முடியும், சிவன் திருத்தலத்தில் தான் உண்மையை காண முடியும். ஆனால் தமிழர்களுடைய கீழ்நிலையாக வாழ்ந்த கருப்பரையோ முனியப்பனையோ காளியாத்தாளையோ மாரியாத்தாளையோ நீங்கள் மாமிசம் இல்லாமல் படைக்க முடியாது. யார் உருவாக்கியது? பார்ப்பனர்கள் திட்டமிட்டு உருவாக்கி. இப்ப முருகன் முருகன் வந்து இவன் இந்து கடவுளாக கொண்டு போறான். எப்படி ஏற்பது? சிவனை எப்படி இந்து கடவுளாக்க முடியும்? சிவன் எங்களுக்கு சைவம், முருகன் எங்களுக்கு செய்வோம். ஆக அவர்கள் தமிழர்களுடைய கடவுளாக இன்றைக்கும் நாங்கள் வணங்குகிறோம் என்றால் அது எப்படி இந்துக்கள் கடவுளாக இருக்க முடியும்? நீ பிள்ளையாரையும் ராமரையும் அனுமானையும் இன்னும் என்னென்னமோ சொல்றான், லட்சுமியில ஆயிரமாக சொல்றான். இப்ப எங்கள் காமாட்சி, எங்க மீனாட்சி, அது மீனாட்சிக்கு சொக்கியம்மன், அதையெல்லாம் அவன் மாத்திட்டான். இப்பொழுது பெயர்களை மாற்றி, இடங்கள் பெயர்களுடைய பெயர்களை மாற்றி இப்ப கடவுளையே காணாமல் சிதறடிக்கிற வேலையை ஆரிய பார்ப்பன கும்பல் இன்றைக்கு களத்தில் இறங்கி அழிக்க துடிக்கிறது என்றால் தமிழர்கள் இனிமேலும் பொறுத்துக் கொள்ள மாட்டார்கள்.
சரி சரி, அரசு என்ன நடவடிக்கை எடுக்கிறத பொறுத்து நம்ம மீண்டும் இதை பற்றி நம்ம பேசுவோம்.
உண்மையான தமிழர்கள் பொறுத்துக் கொள்ள மாட்டார்கள்.
பல்வேறு விஷயங்களை நம்ம பேசியிருக்கிறோம், மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கலாம். இந்த விவகாரத்தில் மக்கள் முதல்ல தெளிவடையட்டும். நன்றி.
நன்றி.